அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த உங்களுக்கான சிலபஸ் சொல்லதிகாரத்தில் 2015ஆம் ஆண்டு கேட்கப்பட்ட அந்த வினாவிற்கான விடைகளை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி அந்த கொஷின் பேப்பரை நான் உங்களுக்கு அனுப்பியிருப்பேன். அந்த வினாக்களுக்கான விடையை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கவனிங்க. அக்ரிணைக்குரிய பால்கள் எத்தனை அப்படின்னு சொல்லும்போது, ஒன்றரி சொல்லே பலவரி சொல்லே ஆயிரு பால் சொல் அக்ரிணை அவ்வே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா ஒன்றன் பால் பலவின் பால் ஆகிய இரண்டு வகை பால்கள் தான் அக்ரிணைக்கு உரியன. அப்போ ஒன்றன் பால் என்றால் பறவை, பலவின் பால் என்றால் பறவைகள் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து ஆண் பால் ஈறுகள் எவை? ஆண் பால் ஈறுகள் ஆல்ரெடி உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன். ஆண்பால் ஈறுகள், ஐம்பாலுக்குரிய ஈறுகள் என்று தனியாக ஒரு வீடியோவே போட்டிருக்கேன், காணொலி போட்டிருக்கேன். அந்த காணொலியை பாருங்கள். ஆண்பால் ஈறுகள் என்பது நக்கான் ஆகிய ஒற்றே ஆண்பால் ஈறு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது நக்கான் ஆகிய ஒற்றே ஆண்பால் என்பதை அறிவிக்கும் சொல்லாகும் அப்படின்றத நீங்கள் எழுதணும். நக்கான்னா நகரம், இரண்டு சுழினா இருக்கு இல்லையா, அதைத்தான் நக்கான் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு அவன் அப்படின்னு சொல்கிறாங்க, இல்லைன்னா வந்தான் அப்படின்னு சொல்லும்போது ஒரு ஆணை குறிக்கக்கூடிய சொல்லாக அது இருக்குது. சரி, ஒருமை எண்ணின் பொதுப்பார் பெயர்களை சொல்லுக. பால் பகா அக்ரிணை பெயர்கள். இதற்கான விடை வந்து பால் பகா அக்ரிணை பெயர்கள் அப்படின்றத நம்ம சொல்லணும். அதற்கடுத்து விழி எத்தனையாவது வேற்றுமை? நான் சொல்லியிருக்கேன், வேற்றுமை மொத்தம் 8 வகைப்படும். அதில் எழுவாய் பயனிலை என்று எழுவாய் ஒன்று, ஐயால்கு இன்னது கண், விழி வேற்றுமை ஆகிய 8 வகையான வேற்றுமையை சொல்லியிருக்கு. அப்போ விழி வேற்றுமை என்பது 8வது வேற்றுமையாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த விழி வேற்றுமைக்கு என்ன இல்லை? உருபு இல்லை. எழுவாய் வேற்றுமைக்கும் உருபு இல்லை அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அதன் பிறகு இதனின் இற்று இது என்னும் பொருண்மை எந்த வேற்றுமைக்கு உரியது அப்படின்ற ஒரு வினா கேட்பாங்க. இதனின் இற்று இது என்று பொருண்மைக்கு உரிய வேற்றுமை உரியது எதுனா ஐந்தாவது வேற்றுமைக்கு உரியது. ஐந்தாவது வேற்றுமை அப்படின்னா அந்த வேற்றுமை உருபு இன்னு அப்படின்றது நமக்கு தெரியும். அதை தான் சொல்கிறாங்க, இதனின் இற்று இது அப்படின்னு இன் வேற்றுமையை சொல்கிறாங்க. அப்போ இன் வேற்றுமை என்பது ஐந்தாவது வேற்றுமைக்கு உரியது. சரி, அதன் பிறகு ஆறாவது வினா, மழைக்கண் புறப்பட்டான், இதில் கண் என்பதன் பொருள் யாது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. மழைக்கண் புறப்பட்டான்னா மழை வரும்பொழுது ஒருத்தன் எங்கேயோ கிளம்புனானா அதில் குறிப்பிடுகின்ற அந்த கண் என்பது யாது அப்படின்னு சொன்னால், இந்த கண் என்பது ஏழாம் வேற்றுமைக்கு உரிய உருபாக வந்துள்ளது. சரியா? இந்த ஏழாம் வேற்றுமை உருபு, இந்த உருபு வந்து இடம், இடம், நிலம், காலம், வினை ஆகிய பொருளில் வரும். இடம், நிலம், காலம், வினை அப்படின்னா இடம்னா தன்மை முன்னிலை படர்க்கை, நிலம்னா அதாவது அந்த ஐவகை நிலங்கள் இருக்கு இல்லையா, அதை தான் சொல்கிறாங்க. காலம் அப்படின்னா இறந்த காலம், எதிர்காலம், நிகழ்காலம். வினை அப்படின்னா ஒரு செயலை குறிப்பதாக இங்கு வந்திருக்கு, ஆகிய பொருளில் வரும். இங்கு கண் என்பது காலத்தின் அடிப்படையில் வந்துள்ளது. அப்போ காலத்தின் அடிப்படையில், அப்போ ஏழாம் வேற்றுமை உருபு எதன் அடிப்படையில் வரும்னா நிலம், இடம், காலம், வினை ஆகியவற்றின் அடிப்படையில் வரும். இந்த இடத்துல மழைக்கண் புறப்பட்டான் அப்படின்ற சொல்லு காலத்தின் அடிப்படையில் வந்துள்ளது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். சரி, அதன் பிறகு கருமம் அல்லாத சார்பு என்பது எதுன்னு கேட்குறாங்க. கருமம் அல்லா சார்பு அப்படின்னா என்னன்னா, சார்தல் அப்படின்றது வந்து ஐ வேற்றுமைக்கு உரியது. சரியா? பொருண்மையில் வந்துள்ளது, அந்த ஐ வேற்றுமைக்குரிய பொருண்மையில் வந்துள்ளது. அப்படின்னா ஒன்று சார்தல் என்பது, அதாவது சார்தல் என்பது ரெண்டு வகையாக சொல்கிறாங்க. என்ன? ஒன்று கரும சார்பு, இன்னொன்று கருமம் அல்லா சார்பு அப்படின்றத சொல்கிறாங்க. இன்று இதை வந்து இரு வகையாக பிரிக்கிறாங்க. அப்போது கரும சார்புனா என்ன, கருமம் அல்லா சார்பு என்ன அப்படின்னு இந்த வினாவிலேயே நம்ம பார்த்துருவோம். ஏன்னா போன டைமு கருமம் அல்லா சார்பை பற்றி தான் கேட்டிருக்காங்க. இப்போது கரும சார்புனா என்னன்னு கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது. முதல்ல கருமமல்லா சார்பு அப்படின்னா என்னன்னா மனதால் சார்ந்து இருத்தலாகும். நம்ம மனதோட தொடர்புடையது தான் கருமமல்லா சார்பு. சரியா? அதன் பிறகு கரும சார்பு அப்படின்னா என்னன்னா உடல் மனம் இரண்டையும் சார்ந்து இருத்தல் கரும சார்பு. அதாவது மனதால், நம்ம மனது மட்டும் தொடர்புடையதாக இருந்தால் அது கருமமல்லா சார்பு. கரும சார்பு அப்படின்னா மனம் உடல் இரண்டையும் தொடர்புடையதாக இருந்தால் அது கரும சார்பு அப்படின்றத சொல்கிறாங்க. சரி, சினைநிலை கிளவி என்றால் என்ன? சினைநிலை கிளவி அப்படின்றதுனா ஒரு முழு அமைப்பு இருக்கும். அதாவது என்ன சொல்கிறாங்க, அதாவது ஒரு சைக்கிள், இப்போ நானே இருக்கேன், ஒரு மனிதன் இருக்கான். அந்த மனிதன் வந்து ஒரு முழு பொருள். அந்த மனிதனை வந்து நம்ம பார்ட்டு பார்ட்டாக சொல்லணும் அப்படின்னா இவனுடைய கண் இப்படி இருந்தது, இவனுடைய வாய் இப்படி இருந்தது, இவனுடைய கால் இப்படி இருந்தது, இவனுடைய கை இப்படி இருந்தது, அதுபோல் நம்ம வந்து பல்வேறு வகையான வர்ணனைகளை வைக்கிறோம். அப்படி வர்ணனைகளை வைக்கும்போது அவனுடைய அந்த ஒரு உறுப்பை மட்டும் சொல்கிறோம் இல்லையா, அதுதான் வந்து சினைநிலை கிளவி, சினை என்று கூறுவர். ஒரு பகுதியை மட்டும் கூறுவது தான் சினைநிலை அப்படின்னு சொல்கிறாங்க.
இது கூட, அதாவது இந்த சினை கூட ஒரு வினைச்சொல்லை சேர்ப்பதனால் அது வந்து என்னவாகுது? கிளவியாக மாறிவிடுது. சினை வினைச்சொல்லை சேர்ப்பதனால் ஐ வேற்றுமை ஒத்த உரிமை உடையதாக இது மாறிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, அதற்கடுத்து ஒன்பதாவது வினா, வாழ்ச்சி பொருள் கூறுக கேட்டிருக்காங்க. வாழ்ச்சி அப்படின்னா என்னன்னா, வாழ்ச்சி பொருள் கூறுகன்னா வாழ்ச்சி என்பது உறைநிலம் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். வாழ்ச்சி என்பது உறைநிலம், அதாவது வாழ்க்கையின் அடிப்படையில் அமையும் உடைமை. அதாவது வாழ்க்கையின் அடிப்படையில் நம்ம என்ன சொல்லுவோம்? பொய்கையிலே வளர்கின்ற தாமரை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ பொய்கை அப்படின்றது ஒரு வாழ்விடம், உடைமை அல்லது உரிமையை வாழ்ச்சி கிளவி அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, இதில் வரும் தொகை சொற்கள் வந்து விரித்து கூறும்போது, தொகை சொற்கள்னா என்னது? ஷார்ட்டாக சொல்லுவாங்க. அதை நம்ம விரித்து சொல்லும்பொழுது அது என்னென்ன பண்ணும்? அதோட பொருள் வந்து நமக்கு புலப்படும். அப்போது வாழ்ச்சி என்பது ஆறாம் வேற்றுமைக்கு உரியது. சரியா? இப்போ காட்டுக்கோழி, எடுத்துக்காட்டு காட்டுக்கோழின்னு வச்சுக்கோ. அப்போ காட்டுக்கோழின்னா காட்டில் வாழற கோழி காட்டுக்கோழி. சரியா? இதை தான் வந்து காட்டது கோழி அப்படின்னு சொல்லி ஆறாம் வேற்றுமைக்குரியதாக சொல்கிறாங்க. சரி, ஆக்கமொடு புணர்ந்த ஏது கிளவிக்கு சான்று தருக அப்படின்ற ஒரு வினாவை வந்து கேட்டிருக்காங்க. ஆக்கமொடு புணர்ந்த ஏது கிளவிக்கு சான்று தருக அப்படின்னா மூன்றாம் ஐந்தாம் வேற்றுமைக்கு உரியது காரண பொருளில் வருவது ஆக்கச்சொல். இந்த ஆக்கமொடு புணர்ந்த ஏது கிளவி எதற்கு உரியதுன்னா மூன்றாவது வேற்றுமைக்கும் ஐந்தாவது வேற்றுமைக்கும் உரியது. இது காரண பொருளில் வருகின்ற ஆக்க சொல் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப காரண பொருளில் வருவதுன்னா வணிகத்தால் ஆயினின், சரியா? வாணிகத்தால் அந்த அந்த பொருளை வந்து வாணிகத்தோட தொடர்புடையதனால 3 என்றும், வணிகத்தின் தொடர்புடையதனால 5 அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சரியா? மூன்றும் ஐந்தும் தோன்ற கூறி ஆக்கமொடு புணர்ந்த ஏது கிளவி நோக்குவ ஓரணை என்மனார் புலவர் அப்படின்னு தொல்காப்பியர் சொல்றாரு. சரி, கொடையெதிர் கிளவி என்பது எதுன்னு கேட்பாங்க. கொடையெதிர் கிளவி அப்படின்னா என்னன்னா, அதாவது கூ உருபு வந்து தொக்கி நிற்பது. அதாவது வேற்றுமை உருபுகளில் நான் சொல்லியிருக்கேன், 6 வேற்றுமை உருபுகள் இருக்கு. அதுல ஒன்று தான் கூ வேற்றுமை. சரியா? அந்த கூ வேற்றுமை உருபு வந்து தொக்கி வரும். தொக்கினா அந்த இடத்துல அந்த மறைந்து வருவது தான் அந்த தொக்கி வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த தொக்கி வருதலை கொடை பொருளில் கொண்டு தொகை சொற்கள் வேற்றுமைக்குரியது. இது கொடை பொருளில் வருகின்ற ஆறாம் வேற்றுமைக்கு உரியது அப்படின்னு சொல்கிறாங்க. கொடை பொருளில் வருகின்ற ஆறாம் வேற்றுமைக்கு உரியது. அப்போது எடுத்துக்காட்டு என்னன்னா, நாகர் பலி. நாகர் பலி அப்படின்னா நாகர்க்கு பலி. இப்போ நம்ம வந்து ஏதாவது பலி கொடுக்குறோன்னா ஆட்டை பலி கொடுக்குறோம். யாருக்கு பலி கொடுக்குறோம்? காளிக்கு பலி கொடுக்குறோம். இந்த மாதிரி நாகர் என்ற ஒரு தெய்வத்திற்கு பலி கொடுப்பதனால நாகர்க்கு பலி அப்படின்னு சொல்கிறாங்க.
இப்போது முருகன் அப்படின்ற ஒரு சொல் இருக்குது. அந்த சொல் எவ்வாறு விழி ஏற்கும் அப்படின்னு சொன்னால் அதை வந்து சொல்கிறாங்க. முருகன் அப்படின்ற அந்த விழி வேற்றுமை உருபு வந்து இல்லை. நம்ம சொன்னேன் ஆல்ரெடி, வேற்றுமைக்கு உருபு இல்லை. அதில் வேற்றுமைக்கு உருபு இருக்குது. 6 வேற்றுமைக்கு மட்டும்தான் உருபு இருக்குது. பயனிலைக்கும் விழிக்கும் வந்து உருபு கிடையாது. அப்போது இந்த முருகன் அப்படின்ற சொல்லு விழி ஏற்கும் பொழுது முருகா என்று விழி ஏற்கும் தன்மையுடையது.
வணக்கம்.
ஐயோ, இது என்னது?
நேற்றைய அந்த காணொளியின்
போச்சு. அப்போது அகரம் என் முருகன் நகரம் ஆகாரத்துடன் விழியேற்கும் அப்படின்றத நாம் தெரிஞ்சுக்கணும். நன்றி. இது வந்து 2015ஆம் ஆண்டிற்கான 2 மதிப்பெண் வினாக்கள். இதை வந்து நீங்கள் படிச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து என்னவாகும், இது தொடர்பான வினாக்கள் தான் உங்களை கேட்பாங்க. இது போல் அடுத்தடுத்து உங்களுக்கு நான் வினாக்கள் வந்து பதிவிடுறேன். அதையும் வந்து நீங்கள் தெளிவாக என்ன பண்ணணும், படிச்சுக்கணும். நீங்கள் வந்து புக்கை வாங்கிக்கணும், அதில் இருக்கிறதையும் நீங்கள் படிக்கணும் அப்படின்றது என்னோடய விருப்பம். நன்றி, வணக்கம்.